கர்த்தர் அவன் பக்கத்துல, அவன் பக்கத்துல. அவர் என்ன பண்ணார் தெரியுமா? யாக்கோபின் தொடைச்சந்தை தொட்டார். தொட்டதும் என்னாச்சு? சுளுக்கிட்டு. அவன் நொண்டி நொண்டி நடக்கும் போது, ஒவ்வொரு முறை அவனுக்கு வலி வரும்போது அவன் என்ன உணரணும் தெரியுமா? யாக்கோபே, நான் உன்னை தொட்டிருக்கிறேன், என் கை உன் மேல பட்டிருக்கிறது. என் கை சில வலிய கர்த்தர் அனுமதிக்கிறது எதுக்கு தெரியுமா? ஏசாவின் கையல்ல, என் கை உன் மேல இருக்கிறது, என் கை உன் மேல இருக்கிறது. இதை உணரும்படியாக, இதை நீ புரிந்து கொள்ளும்படியாக. கடைசி வரை ஏசாவின் கை அவன் மேல படவே இல்லை. ஏன் ஆண்டவர் எனக்கு இந்த வலியை கொடுத்தீங்க? நீ புரிஞ்சுக்கணும், அவர் என்ன தொட்டிருக்கிறார். நான் அவரால் தொடப்பட்டவர், அவரால் தொடப்பட்டவர். அவர் என்ன இப்படி நொண்டு போதெல்லாம், ஆண்டவர், இது ஆண்டவர் தொட்டது. ஆமென். இது அவர் கை வச்சது, இது அவர் என்ன தொட்டது. ஆமா, யாக்கோபு நொண்டும் போதெல்லாம் ரூபன் வந்து கேட்டுமா, அப்பா என்னப்பா ஏன் நொன்றீங்க? அவர் தொட்டார்.